நமஸ்காரம் நேயர்களே. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். FTP Tamil channel நேயர்களுக்கும் FTP பக்தி சேனல் நேயர்களுக்கும் உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கணபதி ஹோமம். கணபதி ஹோமத்தை பத்தி அதுக்கு உண்டான சிறப்புகள் என்ன, அது பண்ணுறதுனால என்ன நன்மைகள்ங்கிறத வந்து இந்த பதிவுல வந்து நம்ம ஒரு தனி வீடியோவா பார்க்க போறோம். இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த கணபதி ஹோமம் ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம் அப்படின்னு தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. முதல் விஷயம் வந்து எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். கணபதி அதாவது விநாயகர், விநாயகரை வந்து ஏன் வந்து நம்ம இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா, அதாவது முதற் கடவுள் சொல்லக்கூடிய விநாயகர் ஏன் அவருக்கு அந்த அங்கீகாரத்தை யார் கொடுத்தா? அதாவது விநாயகர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கர்ப்பத்துல தரித்த குழந்தை கிடையாது. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. அதாவது பார்வதியோட மானசீகமான குழந்தைங்கிறவர் தான் விநாயகர். பார்வதி வந்து பார்த்தோம் அப்படின்னா விநாயகரை வந்து ஒரு சின்ன மஞ்சளா புடிச்சு அந்த மஞ்சள்ல வந்து ஒரு குழந்தையோட உருவத்தை செஞ்சு அந்த உருவத்துக்கு வந்து பார்வதி வந்து உயிர் கொடுத்ததுனால் அந்த குழந்தை வந்து விநாயகரா வந்து மாறினது. இதுதான் வந்து புராண காலத்துல இருக்கக்கூடிய கதை. அதாவது இது வந்து ஆக்சுவலி சிவனோட ஒரு விஷயம் பார்த்து என்னங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சிவன் வந்து பூதகணங்களோட வேட்டைக்கு கிளம்பிடுவார். அவருக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கோபங்கள் ஜாஸ்தி. சிவனை பொறுத்த வரைக்கும் கோபங்கள் ஜாஸ்தி. அப்பப்போ வந்து வீட்டுல இருக்க மாட்டார். காடாறு மாசம் நாடாறு மாசம் மாதிரி வேட்டைக்கு கிளம்பிடுவார். அப்போ பார்வதி வந்து ஒரு தனிமையில இருக்கும் போது கொஞ்சம் மஞ்சளை எடுத்து அந்த மஞ்சளை வந்து உருண்டையா பிடிச்சி அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து ஒரு குழந்தையா அதை வந்து பிடிச்சு அந்த குழந்தைக்கு ஒரு உயிரை கொடுத்தான் பார்வதி. அப்ப அந்த குழந்தையோட வந்து பார்வதி வந்து அவன் நேரத்தை வந்து கடத்தி விளையாடி வந்துட்டு இருக்கிற காலகட்டம். அப்போ ஒரு நாள் வந்து பார்வதி வந்து அம்மா நான் குளிக்க போறேன், அந்த குழந்தைய வாசல்ல உட்காத்தி வச்சுட்டு யாரு உள்ள வந்தாலும் நீ விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு வந்து கட்டளையிட்டு போயிருக்கா. அது வந்து குட்டி குழந்தை இவ்வளோண்டு அது வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு, உருண்டையா பால் சைஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்கு அது. அப்ப வந்து சிவன் வந்து வேட்டையை முடிச்சுட்டு பூதங்கணங்களோட உள்ள வர்றார், என்ட்ரி ஆறார். சிவன் உள்ள வரும்போத சிவனோட காலை பிடிச்சி அந்த குழந்தை தடுக்கிறது. சிவன் வந்து இப்படி பார்த்துட்டு கீழே பாக்குறார். பார்த்தா ஒரு குட்டி குழந்தை. அப்ப கேட்கிறார், யார் நீ, என்ன எதுக்கு நீ தடுக்கிற அப்படின்னு சொன்னதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, என்னோட அம்மா குளிச்சுட்டு இருக்கா, யாரையும் உள்ள வரக்கூடாதுன்னு உத்தரவு, காவலுக்கு நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்ப அவர் கேட்கிறார், உங்க அம்மா யார்?
எங்க அம்மா தான் பார்வதி அப்படிங்கிறான். சிவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா குழந்தை வந்து நமக்கு வந்து தெரியாம வந்து ஒரு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு சிவன் யோசிக்கிறார். யோசிச்சதை கூட அவருக்கு வந்து அந்த கோபம்ங்கிறது உடனே வந்துடுது. வந்தவுடனே கேட்கிறார், என்ன தடுக்க நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த குழந்தை சொல்லுது, என்னுடைய தாயோட அனுமதி இல்லாம நான் உன்னை உள்ள அனுப்பவே மாட்டேன். அப்போ சிவனுக்கு கோபம் வந்து அவருக்கு உடனே உடனே கோபம் வந்துடும். அந்த சிவனுக்கு உடனே கோபம் வந்து கையில இருக்கிற அந்த சூலத்தினால அந்த குழந்தையோட தலையை சீவிடுறார். இந்த குழந்தையோட தலையை சீவும் போத பார்வதி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறான். என்னோட குழந்தைய வந்து நீங்க எப்படி இந்த மாதிரி கொன்னுட்டு இருக்க, கொன்னு இது பண்ணியிருக்கேன் நீங்க, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னோட குழந்தைய அழிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அழுகிறா. அழுகும் போத உடனே சிவன் இப்படி பார்த்தோன்னே, நான் மானசீகமா வந்து நான் வந்து மஞ்சள்ல பிடிச்சு அந்த குழந்தைக்கு உருவத்தை கொடுத்து நான் அந்த குழந்தையோட நான் வந்து சந்தோஷமா இங்க விளையாடி இது பண்ணிட்டு இருக்கேன், நீ இந்த மாதிரி வந்து என் குழந்தைய அழிச்சிட்டியேன்னு உடனே சிவனுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. உடனே சொல்றார், அந்த பூதகணங்கள்கிட்ட சொல்றார், இமீடியட்டா வந்து வடக்கு பக்கத்துல போயிட்டு என்ன தலை இருக்கோ அந்த தலையை இமீடியட்டா எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறார். அப்போ வந்து இந்த பூதகணங்களுக்கு ஒண்ணும் இது கிடையாது. நேர போறது ஒரு இறந்து போன யானையோட சடலம் அங்க கிடக்கு. அந்த யானையோட சடலத்தை கொண்டு வந்து அந்த தலையை வந்து வெட்டி கொண்டு வந்து கொடுத்துடுறார். கொடுத்த உடனே சிவனும் வந்து அதை வந்து கவனிக்காம என்ன பண்ணிடுறார், அந்த குழந்தையோட உடம்புல வச்சு தலை பகுதியில வச்சு பொருத்திடுறார். அப்ப பொருத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குழந்தை பாத்தீங்க அப்படின்னா உருவம் ஃபுல்லா வந்து உடம்புல வரைக்கும் கழுத்து வரைக்கும் அந்த குழந்தைக்கு வந்து மனித உருவம், தலை மாத்திரம் வந்து மிருகத்தோட தலை, யானையோட தலை இருந்தோடனே பார்வதி வந்து இன்னும் அழ ஆரம்பிச்சிடுறான். என் குழந்தைய வந்து எப்படி எப்படிலாம் கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ கேவலப்படுத்துறீங்க நீங்க, இந்த குழந்தைய என்னை வந்து எப்படி யாரு என்ன எப்படி மதிப்பாங்க, உடம்பு ஃபுல்லா வந்து மனித உடம்பு இருக்கு, தலை வந்து மிருகத்தோட தலை இருக்கு, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அழுதும் போது அப்போ வந்து சிவன் சொல்வார், நான் வந்து தலையை வச்சு சீவி இது பண்ணி கொன்னுட்டேன், அந்த குழந்தைய கொன்னுட்டேன், இப்போ அந்த மிருகத்தோட தலையை அவனுக்கு வந்து வச்சு இவனுக்கு உயிர் கொடுத்துட்டேன் நானு, இதுக்கு மேல நான் எதுவும் பண்ண முடியாது, ஆனா இவனுக்கு ஒரு அங்கீகாரத்தை வந்து நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறார். அது என்ன அங்கீகாரம் சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த உருவத்தை தான் எல்லாரும் வந்து முதல்ல வணங்கிட்டு தான் அவங்களோட வேலையவே பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய அங்கீகாரம். எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் என்ற கணேசனை நினைக்காமல் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது வந்து முழுமையடையாது. இந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து நான் வந்து விநாயகருக்கு அருள் செய்யறேன்னு சொல்லிட்டு சிவன் வந்து ததாஸ்துன்னு சொல்லிட்டு தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்றாரு. அதனாலதான் விநாயகரை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு ஒரு பவருங்கிறது அதுதான்.
நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம் நடைமுறையில, வங்கி கணக்குல இருந்து இந்த கணக்கு வச்சிருக்கிற நோட்ல இருந்து எல்லா இடத்துலையும் புள்ளியார் சுழி போடாத மனிதர்கள் கிடையவே கிடையாது. யாரா இருக்கட்டும், விநாயகரை கும்பிடாதவங்க லைஃப்ல கிடையவே கிடையாது. விநாயகரை பிடிக்காதவர்களும் யாரும் கிடையாது. விநாயகரை யாருக்காவது ஒருத்தர் பிடிக்கலன்னு சொல்லுங்க, விநாயகரை பிடிக்காதுன்னு சொல்லக்கூடிய ஆள் யாருமே கிடையாது. விநாயகருக்கு எல்லாரையுமே பிடிக்கும். விநாயகரை கண்டா எல்லா மக்களுக்கும் பிடிக்கும். காரணம் ஏன் அப்படின்னா, நம்மளை வந்து எந்த ஒரு கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கடவுள் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் தான். அதனாலதான் அந்த கணபதி ஹோமத்துக்கு ஏன் இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வந்து எல்லாரும் கொடுக்குறாங்க அப்படின்னா, விநாயகர் என்ற அந்த முழு முதற் கடவுள் அவரை வணங்கிட்டு தான் நம்ம அடுத்த ப்ராசஸ் போறோங்கிறதுக்கு தான் அந்த கணபதி ஹோமம்ங்கிறத நம்ம வந்து மெயினா பண்ணக்கூடிய விஷயம். அதுவும் நம்ம வந்து எல்லாரும் சில பேர் தவறா எடுத்துக்கிறாங்க. புதுசா ஒரு வீடு வாங்க போறோம், புதுசா ஒரு நிலம் வாங்குறோம், அந்த இடத்துல நம்ம வீடை கட்டுறோம், அப்போ ஒரு தடவை கணபதி ஹோமம் போட்டா போதும், அதுக்கப்புறம் கணபதி ஹோமம் போடவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறான விஷயம். கணபதி ஹோமம்ங்கிறது வந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய விஷயம். அது முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன் வந்து கிரகப்பிரவேசம் போத நம்ம வந்து கணபதி ஹோமத்தை முதல்ல பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டுல என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அதாவது அந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல என்ன துர்சக்தி வேணாலும் இருக்கலாம், என்ன அசம்பாவிதம் வேணாலும் நடந்திருக்கலாம். அந்த இடத்துல ஒரு குடும்பம் போய் இனிமே வசிக்க போறாங்க அப்படிங்கும் போது அந்த கணபதி ஹோமத்தோட பவர் என்னங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நிறைய மீடியா ஆர்டிக்கல் எல்லாம் அந்த கணபதி ஹோமத்தை அவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து தவறான விஷயம். அது வந்து தவறான விஷயம். நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எல்லா மதத்துல இருக்கிறவங்களும் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களோட அந்த மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஆத்மார்த்தமா நம்பக்கூடிய விஷயம். அதை வந்து அடுத்தவங்க வந்து தயவுசெய்து வந்து கேவலப்படுத்தாதீங்க. தயவுசெய்து வார்த்தையால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவுசெய்து பிரயோகிக்காம இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. இந்த கணபதி ஹோமத்தோட சிறப்பு வந்து அவ்வளவு சிறப்பு. நீங்க வருஷா வருஷம் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல, நீங்க வசிக்கக்கூடிய இடத்துல, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க வந்து இந்த கணபதி ஹோமத்தை நடத்தி பாருங்க. நிச்சயமா சொல்றேன், அதுக்கு உண்டான அந்த முன்னேற்றம்ங்கிறது உங்க வாழ்க்கையில நல்லபடியா இருக்கும். கணபதி ஹோமத்தை வந்து நம்ம வந்து ஒரு வருஷம் பண்ணினா போதும், அதுக்கப்புறம் பண்ணவே வேண்டாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து வருஷா வருஷம் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஒரு சொந்த வீடு வச்சிருக்கோம், வருஷா வருஷம் வீட்டுல நீங்க வந்து கணபதி ஹோமத்தை பண்ணி பாருங்க. அந்த வருஷம் ஃபுல்லா நீங்களே உங்க மனசார நினைப்பீங்க, நம்ம நல்லா இருக்கமா இல்லையான்ட்டு. நிச்சயமா உங்களுக்கு அந்த முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். ஏன்னா இந்த கணபதி ஹோமத்தோட பவருங்கிறது அந்த மாதிரி. விநாயகருக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அது கணபதி ஹோமம். அதாவது ஆதி கடவுள் முதற் கடவுள் சொல்லக்கூடிய விநாயகரை நம்ம நினைக்காம எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலும் அது வந்து முழுமையை அடையாது. அதான் உண்மையான விஷயம். அது வந்து சிவன் பார்வதி விநாயகருக்கு அருளிய ஒரு பெரிய பாக்கியம்.
அதனாலதான் விநாயகரை பொறுத்த வரைக்கும் விநாயகரை நினைக்காம எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது வந்து நிறைவேறாம போயிடுங்கிறது நடைமுறையில இருக்கக்கூடிய எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய அந்த விஷயம். அதனால வந்து அந்த கணபதி ஹோமத்துக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணும் எல்லாருமே. நான் அது சொன்னேன், போன சனி பயிற்சி இதுலயே சொன்னேன். இந்த சனி பயிற்சி வரக்கூடிய காலகட்டத்துல 12 ராசியினரும் தவறாமல் அந்த சனி பயிற்சி சனியோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல விநாயகருக்கு அந்த கணபதி ஹோமத்தை நம்ம வந்து வீட்டுல வந்து பண்ணிட்டு வரணும்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சனியோட அந்த விஷயம், இந்த ஏழரை சனி பிடிக்க போறாரு, விநாயகத்தையும் சனியோட அந்த இது ஜம்பம் பலிக்கல, அதே மாதிரி ஆஞ்சநேயத்தையும் ஜம்பம் பலிக்கல. அதனால விநாயகரை பொறுத்த வரைக்கும் அந்த பவர்ங்கிறது அவருக்கு ஜாஸ்தி. அதனாலதான் சனி தசையோ இல்ல சனி புக்தியோ இல்ல ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனி தசை காலகட்டங்கள் இந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டத்துல வருஷா வருஷம் தவறாம வீட்டுல வந்து கணபதி ஹோமம் பண்ணுங்கன்னு சொன்னது காரணம் அதுதான். செலவு எவ்வளவோ இருக்கும் சார், நம்ம ஆடம்பரமான செலவு எவ்வளவு பண்றோம், அத்தியாவசியமான செலவு எவ்வளவு பண்றோம், அனாவசியமான செலவு எவ்வளவு பண்றோம். நான் உங்களை செலவு பண்ண வேண்டாம்னு சொல்லலை, நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்க. உங்களோட நல்ல விஷயத்துக்கு தான் நான் சொல்றேன், எனக்கா நான் சொல்றேன். கணபதி ஹோமம் நீ வீட்டுல பண்ணி அதுக்கு உண்டான பலனை நீங்க தான் அனுபவிக்க போறீங்க. யார் வீட்டுல யார் பண்றாங்களோ அதுக்கு உண்டான பலனை அவங்க தான் அனுபவிக்க போறாங்க. ஆனா எந்த ஒரு விஷயம் பண்ணினாலும் ஆத்மார்த்தமா பண்ணுங்க. ஆத்மாத்மான பண்ணக்கூடிய விஷயங்கள்ல தான் பலன் அதிகம். அதை மாத்திரம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். பொறுமையா அந்த வந்து வீடியோ பார்த்துருந்தீங்க. இதை பார்த்ததோடு நிறுத்திடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா அந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு ஜாதகத்துல என்ன சந்தேகம் இருந்தாலும் கீழே வந்து என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் 9884277263, இந்த மொபைல் நம்பருக்கு நீங்க தாராளமா என்னை கான்டாக்ட் பண்ணி பேசுங்கோ. ஜாதகத்தை வந்து எனக்கு அனுப்பிச்சு வைங்கோ. அதை பார்த்துட்டு அதுக்கு உண்டான பலன் என்னங்கிறத தாராளமா நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? என்னால முடிஞ்ச விஷயங்கள், என்னால முடிஞ்ச பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கட்டாயமா உங்களுக்கு வந்து நான் சொல்றேன். அதனால வந்து இனி வரும் பதிவுகளை நீங்க இன்னும் பொறுமையோட பாருங்கோ. அதுக்கு அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நல்ல விஷயம் சார். ஓகேங்களா? பெருமாள் ஆசீர்வாதத்தால எல்லாரும் தீர்காயுசா இருக்கணும். Thank you sir.